வணக்கம். Narumugaiyin Audio Noval. நறுமுகை என்றால் நறுமணம் கொண்ட அரும்பு. இது பெரும்பாலும் மல்லிகை மலரின் அரும்பை குறிக்கிறது. என்னுடைய கதையின் பெயர் உன்னை நினைத்து உருகினேன். கதையின் குரலாய் கல்பனா விஜயசேகர். இந்த நாவலில் வரும் நாயகனின் பெயர் ஆதித்யா அர்ஜுன், ரிச் மேன். நாயகியின் பெயர் துளிர், மிடில் கிளாஸ். இப்போ நாம் கதைக்கு போகலாம். காலையில் எழுந்து துளிர் ஜன்னலை எட்டி பார்த்தாள். குளிர்ந்த தென்றல் காற்று முகத்தை தழுவி புத்துணர்ச்சி தந்தது. பறவைகள் கீச்சென்று பாடி மரக்கிளைகளில் மகிழ்ச்சியாக சத்தமிட்டு கொண்டிருந்தன. பூக்களில் மழைத்துளிகள் இருந்தன. சூரிய ஒளிப்பட்டு அந்த மழைத்துளிகள் மின்னிக் கொண்டிருந்தன. இதை துளிர் ரசித்து கொண்டு ஜன்னல் அருகே நின்றிருந்தாள். குளித்து முடித்து ரெடியாகி, அம்மா ஆஃபீஸ் டைம் ஆயிடுத்து, நான் கிளம்புறேன் என்று சொல்லிக்கொண்டு ரூமை விட்டு வெளியே வருகிறாள் நம் கதையின் கதாநாயகி துளிர். அவளின் அம்மா மீனா அவளை பின்தொடர்ந்து கொண்டு சாப்பிட்டு போலாம் என்றாள். எனக்கு வேண்டாம்மா, டைம் ஆயிடுச்சு என்றாள். இவளை பின்தொடர்ந்து அவள் தங்கை தென்றலும் காலேஜ் செல்வதற்கு வந்தாள். ஹாய் அம்மா, ஹாய் துளிர் என சொல்லிக்கொண்டே வந்தாள். இருவரையும் டேபிளில் அமர்த்தி உணவு பரிமாறினார். இருவரும் பேசிக்கொண்டே சாப்பிட்டார்கள். அம்மா எனக்கு ட்ரெஸ் எடுக்கணும் என்றாள் தென்றல். சண்டே நீயும் துளிரும் போய் ட்ரெஸ் எடுத்து வாருங்கள் என்றாள் அம்மா. ஓகேம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் மால் போய் ட்ரெஸ் எடுத்து வரோம்மா, வெளியே போ நிறைய நாள் ஆயிடுத்துமா, ரிலாக்ஸாக போயிட்டு வரோம்மா என்றாள் துளிர். இருவரும் ஆபீஸுக்கும் காலேஜுக்கும் கிளம்பினார்கள். துளிர் நடுத்தர குடும்பத்து பெண். அப்பா சரவணன், அம்மா மீனா. இவர்களுக்கு இரண்டு மகள்கள், துளிர், தென்றல். அழகாக இருப்பார்கள். அம்மா Meena house wife. AK construction என்ற நகரத்தில் பெரிய கட்டுமான நிறுவனத்தில் அவள் அப்பா அக்கவுண்ட்ஸ் பிரிவில் வேலை செய்தார். வேலை செய்யும் பொழுதே ஹார்ட் அட்டாக்கில் இறந்துவிட்டார். அவள் அப்பா சரவணன் அந்த ஏகே கட்டுமான நிறுவனத்தில் எம்டி அனந்தகிருஷ்ணனுக்கு பிஏவாகவும் அவருக்கு நம்பிக்கை உடையவராகவும் இருந்தார். அப்பா சரவணன் இறந்ததும் அவள், அவள் தங்கை தென்றல், அம்மா மூவரும் பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் அதிக கஷ்டம் அனுபவித்தார்கள். அதனால் அந்த நிறுவனத்தின் எம்டி மிஸ்டர் அனந்தகிருஷ்ணன் துளிருக்கு அவர்கள் அலுவலகத்தில் வேலை கொடுத்தார். அவள் அம்மாவுக்கு வெளி உலகமே தெரியாது. அவள் தங்கை தென்றல் காலேஜ் முதல் வருடம் படிக்கிறாள். துளிர் 5.5 அடி உயரம், பால் வெண்மை கலந்த நிறம், ஒல்லியான தேகம், அடர்த்தியான கூந்தலும் அடர்ந்த புருவமும் உருண்ட கண்களும் உடையவள். எப்பொழுதும் கண்கள் கவி பாடும்.
பிங்க் நிற காட்டன் சுடிதார் அணிந்து காதில் சிம்பிள் இயர்ரிங் போட்டிருந்தாள். நெற்றியில் சின்ன பொட்டு வைத்திருந்தார். பார்ப்பதற்கு அழகாகவும் மென்மையாகவும் இருந்தார். இவளுக்கு வயது 23. சிவில் இன்ஜினியரிங் முடித்திருந்தாள். துளிர் வீட்டை விட்டு தன் டூ வீலரில் ஆஃபீஸ்க்கு வந்தாள். அந்த அலுவலகம் மிக பெரியது. பார்ப்பதற்கு மிக பிரம்மாண்டமாக இருந்தது. ஏகே கன்ஸ்ட்ரக்ஷன் என்று பொன்னிற எழுத்தில் காட்சியளித்தது. 10 மாடி கட்டிடம். உயரமான காம்பவுண்டு, மிக பெரிய பிரம்மாண்டமான கேட்டு. கேட்டுக்கு அருகில் வாட்ச்மேன் நின்றிருந்தார். வாட்ச்மேன் துளிருக்கு விஷ் பண்ணினார். குட் மார்னிங் மேம் என்றார். குட் மார்னிங் சொல்லிவிட்டு பார்க்கிங்கில் வண்டியை பார்க் செய்துவிட்டு அலுவலகம் உள்ளே சென்றாள். அந்த அலுவலகம் மிக நேர்த்தியாக இருந்தது. அலுவலகம் அமைப்பே அதன் தரத்தை சொன்னது. அவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்தது. கிரானைட்டும் மார்பிளும் போட்டு இழைத்து கட்டியிருந்தார்கள். அந்த அலுவலகத்தை பணத்தால் இழைத்திருந்தார்கள். ஏகே கன்ஸ்ட்ரக்ஷன் நகரில் மையத்தில் இருந்தது. இதன் எம்டி அனந்தகிருஷ்ணன் விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்கார லிஸ்டில் இருந்தார். துளிர் அலுவலகத்தின் உள்ளே வந்தாள். அங்கே ரிசப்ஷனில் ஒரு அழகான பெண் மென்மையாக சிரித்துக்கொண்டு நின்றிருந்தாள். அவள் பெயர் தாரகை. குட் மார்னிங் துளிர் என்றாள். பதிலுக்கு விஷ் செய்தாள் துளிர். என்ன துளிர், இன்னைக்கு சீக்கிரம் வந்துவிட்டாய் என்று கேட்டாள் தாரகை. ஆமாம் தாரகை, பில்டிங் பிளான் ரெடி பண்ணணும் ஏகே சார் வருவதற்குள் என்றாள் துளிர். ஏகே என்றால் அனந்தகிருஷ்ணன். Short from AK. சமூகத்தில் ஏகே என்றால் அனைவருக்கும் தெரியும். ஏகே என்றுதான் அழைப்பார்கள். இவள் அனைவரிடமும் ஃப்ரெண்ட்லியாக பழகுவாள். மென்மையாக பேசுவாள். இந்த நிறுவனத்தில் சீப் இன்ஜினியராக இருக்கிறாள். மிகவும் திறமைசாலியாக இருப்பாள். அந்த நிறுவனத்தில் கொட்டேஷன் கோட் பண்ணுவாள். இவள் பில்டிங்க்கு பிளான் பக்காவாக போடுவாள். அவளுடைய வேலை மிக நேர்த்தியாக இருக்கும். ப்ராஜெக்டுக்காக மற்ற நிறுவனத்துடன் பிளான் பிரசன்டேஷன் பண்ணுவாள். கிளைண்ட் மீட்டிங் அட்டன் செய்வாள். அலுவலகத்தில் உள்ள அனைத்து துறைகளிலும் அவளுக்கு தெரியும். கடந்த 8 மாத காலமாக அனைத்தையுமே கற்றுக்கொண்டாள். தவிர்க்க முடியாத ஒரு பெண்ணாக இருந்தாள். Very smart girl. MD அனந்தகிருஷ்ணனுக்கு நம்பிக்கைக்குரிய பெண், மகள் மாதிரி பார்த்து கொள்வார். அந்த நிறுவனத்தின் 10வது மாடியில் விஐபியின் கேபின் மட்டும் இருக்கும். அதில் இவளுடைய கேபினும் அங்குதான் இருந்தது. லிஃப்டில் 10வது மாடிக்கு சென்றாள். அங்கு அவளுடைய கேபினுக்குள் சென்றாள். அவள் அன்று செய்ய வேண்டிய வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். அவள் இன்று முக்கியமான பில்டிங் பிளான் எம்டியிடம் சப்மிட் பண்ண வேண்டும்.
அதற்கான பணியை செய்து கொண்டிருந்தாள். எம்டியின் அறைக்கு செல்வதற்கு சில ஃபைல்களை எடுத்துக்கொண்டு தன் கேபினை விட்டு வெளியே வந்தாள். ஆப்போசிட்டில் எம்டி அறை இருந்தது. கதவில் மேனேஜிங் டைரக்டர் அனந்தகிருஷ்ணன் என்ற பெயர் பலகை பொன்னிறத்தில் ஜொலித்தது. May I come in sir என்று கதவை தட்டினாள் துளிர். எஸ் கம்இன் என்று ஒரு கம்பீர ஆண் குரல் வந்தது. துளிர் உள்ளே சென்றாள். அனந்தகிருஷ்ணன் கம்பீரமாக ஆளுமையுடன் அந்த பெரிய அறையில் பெரிய டேபிளுக்கு முன் அமர்ந்திருந்தார். அவர் அலுவலகத்தில் திறமை உள்ளவர்கள் மட்டும்தான் வேலை செய்ய முடியும். துளிர் மிகவும் திறமைசாலியாக இருப்பாள். அதனால் அவருக்கு அவளை மிகவும் பிடிக்கும். மகள் போல் பார்த்து கொள்வார். குட் மார்னிங் சார் என்றாள் Thulir. Good morning Thulir. Hospital building plan ரெடியா? எல்லாம் செக் பண்ணிட்டியா என்று கேட்டார் ஏகே. ரெடியாக இருக்கு சார், செக் பண்ணிட்டேன் என்றாள் துளிர். இருவரும் சிறிது நேரம் பில்டிங் பிளானை பற்றி டிஸ்கஸ் பண்ணினார்கள். பின்னர் என் சன் ஆதி நெக்ஸ்ட் வீக் ஆஃபீஸில் ஜாயின் பண்ண போகிறான் என்றார் ஏகே. அவன் வரும்பொழுது அவனுக்கு நீதான் ஹெல்ப் பண்ணணும் என்றார். என்ன சொல்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டு நின்றிருந்தாள் துளிர். பின் ஓகே சார் என்றாள். ஹாஸ்பிட்டல் ப்ராஜெக்ட் பற்றி பிரசன்டேஷன் செய்வதற்கு ஏகேவுடன் சென்றாள். அங்கே அவளுக்கு ஆபத்து வரப்போகிறது என்று தெரியாமல் சென்றாள். அந்த ப்ராஜெக்டுக்கு நிறைய கம்பெனிகள் பார்ட்டிசிபேட் செய்தன. இது மிக பெரிய காம்படிஷனாக இருந்தது. இதில் ஏகே குரூப்பும் பார்ட்டிசிபேட் செய்திருந்தது. இவருக்கு நிகராக விஆர் குரூப்ஸும் கோட் செய்துள்ளது. விஆர் என்றால் விஜயராஜ். இந்த ப்ராஜெக்டில் ஏகே குரூப்புக்கும் விஆர் குரூப்புக்கும் இடையே கடுமையாக போட்டி இருந்தது. விஆர் குரூப்புடைய சன் ரித்விக் பிரசன்டேஷன் செய்ய வந்திருந்தான். ரித்விக்கு துளிரை தன் நிறுவனத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று எண்ணம் உண்டு. ஏனென்றால் துளிருடைய பிரசன்டேஷன் பார்த்திருக்கிறான். அவனை வியக்க வைத்தது அவள் பேசியது. துளிர் பக்கத்தில் வந்து hi, how are you Thulir என்றான் ரித்விக். ஓகே சார், நல்லா இருக்கேன் என்றாள் துளிர். சார் என்று கூப்பிடாதே, ரித்விக் என்று கூப்பிடு என்றான் அவன். சார் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று சொல்லி கொஞ்சம் நகர்ந்து ஏகே சாருக்கு அருகில் அமர்ந்தாள் துளிர். அவன் கடுப்பானான். என்ன இவ பேசக்கூட மாட்டேன்றா என்று நினைத்தான் ரித்விக். ஆதித்யா அர்ஜுனும் ரித்விக்கும் கிளாஸ்மேட். ஆனால் அதிகம் பேச மாட்டார்கள். இப்பொழுது ரித்விக் அவன் அப்பா பிஸ்னஸை பார்க்கிறான். ஆனால் எல்லா கெட்ட பழக்கமும் உண்டு.
ஒன் பை ஒன்னாக அனைவரும் அவரவர்கள் பிரசன்டேஷன் செய்தார்கள். விஜய்ராஜ் குரூப்புக்கு ரித்விக்கும் பிரசன்டேஷன் செய்தான். கடைசியாக துளிர் பிரசன்டேஷன் செய்தாள். எல்லார் பார்வையும் அவள் மேல்தான் இருந்தது. அவ்வளவு அழகாக பிரசன்டேஷன் செய்து கொண்டிருந்தாள். இந்த ப்ராஜெக்ட் ஏகே குரூப்புக்கு தான் கிடைத்தது. ஏகேவுக்கு பெருமையாக இருந்தது. ரித்விக் மிக கடுப்பானான். அனைவரும் துளிருக்கு விஷ் செய்தார்கள். ரித்விக் கங்க்ராட்ஸ் என்று சொல்லி கை நீட்டினான். ஆனால் துளிர் நன்றி என்று சொல்லி கை கூப்பினாள். அனைவருக்கும் லஞ்ச் அரேஞ்ச் செய்திருந்தனர். அதற்குள் ரித்விக் இப்போ இவளை எப்படியாவது ஏகே கிட்ட இருந்து பிரித்து கூப்பிட்டு கொண்டு வேண்டும் என்று நினைத்தான். அதனால் லஞ்ச் சாப்பிடுவதற்கு கூப்பிட்டான் ரித்விக். இல்லை சார், எனக்கு பசிக்கவில்லை என்றாள் துளிர். சரி வெயிட் பண்ணு என்று சொல்லிவிட்டு வெயிட்டரிடம் சில 500 ரூபாயை கொடுத்து எப்படியாவது அவளை அசிங்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு ஜூஸில் மயக்க மருந்து கலந்து எடுத்து வர சொல்லி அதை துளிரிடம் தர சொன்னான். அப்பொழுது ஏகேவும் துளிரும் ஆபீஸுக்கு கிளம்பிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஜூஸ் கொடுத்தார்கள். ஆனால் துளிர் எனக்கு கோல்டு ஜூஸ் எல்லாம் வேண்டாம் என்று சொன்னாள். மேலும் கோபமானான் ரித்விக். எப்படியாவது நம்ம வழிக்கு கொண்டு வர முயற்சித்தான். ஆனால் அது முடியவில்லை. ஆபீஸ் கிளம்பினார்கள் துளிரும் ஏகேவும். வேலைகளை முடித்துவிட்டு மாலை ஆபீஸுக்கு வந்தார்கள். ஆபீஸில் துளிர் க்ளோஸ் ஃப்ரெண்ட் கவிகை இருந்தாள். அவள் ஆடிட்டராக வேலை செய்கிறாள். இருவரும் ஒரே ஃப்ளோர். அனைத்தையும் இருவரும் ஷேர் செய்து கொள்வார்கள். என்ன கவிகை, பிஸியாகவே இருக்கே என்றாள் துளிர். ஆமாம், அக்கவுண்ட்ஸ் க்ளோஸ் பண்ண வேண்டியுள்ளது என்றாள். சண்டே நானும் தென்றலும் மால் செல்கிறோம். தென்றலுக்கும் எனக்கும் ட்ரெஸ் எடுக்கப் போகிறோம். நீயும் வருகிறாயா என்றாள் துளிர். இல்லை துளிர், எனக்கு ஒர்க் இருக்கு, அக்கவுண்ட்ஸ் பார்க்கணும் என்றாள் கவிகை. என்னடி சண்டே கூட ஹார்ட் ஒர்க் பண்ணுற என்றாள் துளிர். ஆமாம் துளிர், ஏகே சாரோட சன் ஆதித்யா அர்ஜுன் லண்டனில் MBA முடித்துவிட்டு CEOவாக நம் கம்பெனியில் ஜாயின் பண்ண போகிறார். அதற்காக அக்கவுண்ட்ஸ் முடித்து ஏகே சார் சப்மிட் பண்ண சொல்லியிருக்கிறாரு என்றாள் கவிகை. ஏகே சார் கூட சொன்னார் என்றாள் துளிர். அவருடைய சன் வெரி ஸ்ட்ரிக்ட் என்று சொல்கிறார்கள் என்றாள் கவிகை. நாம் நம் வேலையை ஒழுங்காக செய்தால் அவர் என்ன சொல்லப் போகிறார் என்றாள் துளிர். ஆனால் அவள் அனுபவிக்கப் போகிற கஷ்டத்தை தெரியாமல் பேசிக்கொண்டிருந்தாள். நீங்கள் போய் மாலில் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க என்றாள் கவிகை. ஆனால் துளிருக்கு மாலில் அவள் அவனை பார்க்கப் போகிறாள் என்பது தெரியவில்லை. ஏகே கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தின் உரிமையாளர் அனந்தகிருஷ்ணன். இவருக்கு வயது 50இன் முதலில் இருக்கிறார். இவருக்கு 2 மகன்களும் ஒரு மகளும் இருக்கிறார்கள்.
ஏ. கே. அவர்களின் அம்மா அன்னபூரணி. அவர்தான் வீட்டில் நிர்வாகம் செய்வார். அவர் வயது 70இல் முதலில் இருக்கிறார். மனைவி பெயர் ராதா, ஹவுஸ் ஒய்ஃப். இவருடைய மூத்த மகன் பெயர் ஆதித்யா அர்ஜுன். வயது 27. லண்டனில் MBA முடித்துள்ளார். இரண்டாவது மகன் தேவமித்ரன், காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறான். ஒரே மகள் இசை, காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறாள். அனந்தகிருஷ்ணன் வீடு நகரத்தில் மைய பகுதியில் செல்வந்தர்கள் மட்டும் வாழும் இடத்தில் ஆர்கிடெக்ட் கலைவண்ணத்தில் நல்ல வேலைப்பாடுடன் பிரம்மாண்டமாக நேர்த்தியாக இருந்தது. அவர்களது கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலுக்கு மாடலாக அவர்கள் வீடு அமைந்துள்ளது. உயரமான மதில் சுவர், மிகப்பெரிய கேட்டு அந்த வீட்டை பார்ப்பதற்கு கோட்டை போல் இருந்தது. வீட்டிற்கு முன்பகுதியில் கிரானைட்டில் அன்னபூரணி இல்லம் என்று கோல்டன் கலரில் நேம் பதிக்கப்பட்டிருந்தது. கேட்டில் செக்யூரிட்டி நின்று கொண்டிருந்தார். CCTV கேமராவும் இருந்தது. கேட்டிற்கு உள்ளே சென்றால் பிரம்மாண்டமான வீடு அமைந்துள்ளது. கேட்டிலிருந்து வீடு அதிக தூரம் இருந்தது. வீட்டிற்கு முன்புறத்தில் அழகான தோட்டம். அதில் வண்ண வண்ண பூக்களும் விதவிதமான செடிகளும் மரங்களும் தோட்டத்தை அழகுபடுத்தியிருந்தது. அந்த தோட்டத்தை நன்றாக பராமரித்து வந்திருந்தனர். போர்டிகோவில் அனைத்து விதமான உயர் ரக கார்களும் இருந்தன. தோட்டத்திலும் வீட்டிலும் வேலையாட்கள் அங்கும் இங்கும் நடந்து கொண்டு வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த வீட்டின் மெயின் டோர் தேக்கு மரத்தில் அழகாக வேலைப்பாடுடன் நேர்த்தியாக கம்பீரமாக நின்று கொண்டிருந்தது. வீட்டின் பெரிய ஹால் மார்பிள் போடப்பட்டிருந்தன. தரை கண்ணாடி போன்று ஷைனிங்காக இருந்தது. பெரிய பெரிய சோஃபாக்கள் அழகாக போடப்பட்டிருந்தன. தேக்கு மரத்தில் ஆன பெரிய ஜன்னல்களும் திரை சீலைகளும் போடப்பட்டிருந்தன. ஷோகேஷில் கலைநயம் மிக்க பொருட்கள் வைத்திருந்தார்கள். ஹாலில் ஆங்காங்கே பூந்தொட்டிகள் இருந்தன. காலை பொழுதில் சோஃபாவில் அன்னபூரணி பாட்டி ஃப்ரெஷ்ஷாக குளித்து நெற்றியில் சிறு கீற்று செந்தூரம் வைத்துக்கொண்டு கோல்டன் ஃப்ரேமில் கண்ணாடி போட்டு கண்ணாடி அணிந்து கொண்டு சிறு பார்டரில் பட்டு சேரி உடுத்திக்கொண்டு கம்பீரமாக மிடுக்குடன் அமர்ந்திருந்தார். தினமும் பட்டு சேலை தான் உடுத்துவார். காதில் வைரக்கம்மலும் கழுத்தில் வைர முகப்பு வைத்த செயினும் விரல்களில் வைர மோதிரமும் நவரத்தின மோதிரமும் அணிந்திருந்தார். விளம்பரத்தில் வரும் பாட்டி போல் அமர்ந்திருந்தார். வீட்டினுள் பூ பறித்து கொண்டு பூக்கூடையுடன் உள்ளே வந்தாள் இசை, இந்த வீட்டின் இளவரசி.
பூவை எடுத்துக்கொண்டு பூஜை அறைக்கு சென்றாள். ஏற்கனவே விளக்கு ஏற்றியிருந்தாள் அம்மா ராதா. பூக்கூடையை பூஜை அறையில் வைத்துவிட்டு அவர் அப்பாவை அழைக்க சென்றாள் இசை. தினமும் ஏகே தான் சாமிக்கு பூஜை செய்வார். அப்பா பூஜைக்கு எல்லாம் ரெடியாக உள்ளது, வாங்கப்பா என்றார் அழைத்தாள் இசை. வருகிறேன் இசை என்றார் அப்பா. குளித்து முடித்து வேஷ்டி கட்டி கொண்டிருந்தார். பூஜை அறைக்கு வந்தார். ராதா நெய்வேத்தியத்திற்கு பிரசாதம் செய்து கொண்டு வந்தார். ராதாவும் அழகாக காட்டன் சேரீ அணிந்திருந்தார். பார்ப்பதற்கு மகாலட்சுமி போல் இருந்தார். இசை நேர்த்தியாக சுடிதார் அணிந்திருந்தாள். பால் வெண்மை நிறத்தில் மொட்டாக இருந்தாள். பூஜை அறையில் பெரிய கோல்டன் கலரில் பெருமாள், லக்ஷ்மி, விநாயகர் படங்கள் இருந்தன. மாவிலை தோரணமும் பூந்தோரணமும் அலங்காரத்துடன் அந்த பூஜை அறை இருந்தது. இரண்டு சைடும் உயரமான வெள்ளி குத்து விளக்குகள் ஏற்றப்பட்டிருந்தன. வெள்ளியில் பூஜை தட்டு, பூஜை கூடை, பூஜை சாமான்கள் அனைத்தும் வெள்ளியில் இருந்தன. அந்த பூஜை அறையே மங்களகரமாகவும் ஜவ்வாது சந்தனம் மற்றும் பூக்கள் நறுமணத்துடன் இருந்தது. ஏகே பூஜையை முடித்துவிட்டு வந்து அவர் அம்மா பக்கத்தில் அமர்ந்தார். அப்பொழுதுதான் ஆதித்யா அர்ஜுனின் ஃப்ரெண்ட் வருண் உள்ளே வருகிறான். அவன் ஆதியின் சைல்டுஹுட் ஃப்ரெண்டு. எப்பொழுதும் ஆதி கூட தான் இருப்பான். ஆதி வீட்டில் அனைவரிடமும் நன்றாக பேசுவான். அந்த வீட்டில் அவனும் ஒருத்தன் மாதிரி இருப்பான். குட் மார்னிங் அங்கிள் என்று சொல்லிக்கொண்டு உள்ளே வந்தான் வருண். வாடா வருண், குட் மார்னிங் டா என்று சொன்னார் ஏகே. என்னடா ஆளையே காணோம், ஃப்ரெண்டு இருந்தால் தான் வருவியா, இல்லைன்னா வரமாட்டியா என்று கேட்டார் ஏகே. அப்படி இல்லை அங்கிள் என்றான் வருண். பாட்டி நீங்கள் எப்படி இருக்கீங்க என்று கேட்டான் வருண். நல்லா இருக்கேன். ஆமாம், நீ எப்படி இருக்கிறாய் என்றார் பாட்டி. எப்போ கல்யாணம் உனக்கு என்று கேட்டார் பாட்டி. இல்லை பாட்டி, தங்கச்சிக்கு மேரேஜ் செய்துவிட்டு தான் நான் மேரேஜ் செய்துக்குவேன் என்று சொல்லி கொண்டு இருக்கும் பொழுதே ஆதியும் துளிரும் எப்படி சந்திக்கிறார்கள் என்பதை அடுத்த ஆடியோவில் பார்க்கலாம்.